திருப்பரங்குன்றத்தில் தெய்வீக ஆணை முருகப்பெருமான் தரிசனம் பண்ணலாமே தவிர வள்ளி இடத்துல வள்ளி நாச்சியார் இருக்க மாட்டா. அங்கே நாரதர் தான் இருப்பார். பரங்குன்றம் மதுரையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய காரணம் என்ன? நக்கீரருக்கும் இந்த திருப்பரங்குன்றத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன? பராசர முனிவருடைய குழந்தைகள் தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலின்னு ஆறு பேர். அந்த ஆறு பேர் விசேஷம் என்ன? முருகப்பெருமானும் சிவபெருமானும் தாங்களே தலைமை புலவர்களாக இருந்து தமிழை ஆராய்ந்த ஞான பூமி மதுரை. ஆற்றுப்படுத்துதல் என்பதே அறுபடை வீடு என்பதாக ஆனது என்றும் சொல்வது வழக்கம். மரத்திலிருந்து ஒரு இலை தண்ணியில் விழுந்தது. தண்ணீருக்குள் இருந்த பாதி மீனாக மாறியது. மேலே நீட்டிக்கொண்டிருந்த பகுதி பறவையாக மாறியது. திருமுருகாற்றுப்படை பாடி முடித்தார். முருகப்பெருமான் கை வேலாயுதம் அங்கு வந்து இந்த பூதத்தை கொன்றது. அந்த மலையில பார்த்தீங்கன்னாக்க பிளந்த அந்த வேலாயுதம் இப்படி வந்து பிளந்ததல்லவா? இந்த வேலாயுதத்தினுடைய அடையாளம் அந்த மலையின் மீது இன்றும் இருக்கிறது. எபிக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காரணம், முருகப்பெருமானை பற்றி நினைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு. கூடல் வயின் பரங்குன்று, இது அடியேன் வாக்கல்ல, பழந்தமிழ் நூல்களான அகநானூறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அகநானூரில் இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய பெருமை அங்கே சொல்லப்படுகின்றது. திருப்பரங்குன்றத்தினுடைய பெருமை அளவிட முடியாதது. ஒரு சில தகவல்களை பற்றி மட்டும் நாம் பார்க்கலாம். மற்ற முருகப்பெருமான் திருஸ்தலங்களெல்லாம் போய் நாம் தரிசனம் பண்ணும் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வள்ளி, ஒரு பக்கம் தெய்வானை எல்லாம் இருக்கும். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் தெய்வீக ஆணை முருகப்பெருமான் தரிசனம் பண்ணலாமே தவிர வள்ளி இடத்துல வள்ளி நாச்சியார் இருக்க மாட்டா. அங்கே நாரதர் தான் இருப்பார். காரணம் என்ன? பரங்குன்றம் மதுரையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய காரணம் என்ன? நக்கீரருக்கும் இந்த திருப்பரங்குன்றத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன? எல்லாத்துக்கும் மேலே பராசர முனிவருடைய குழந்தைகள் தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலின்னு ஆறு பேர்.
அந்த ஆறு பேர் விசேஷம் என்ன? இப்படிப்பட்ட பல அபூர்வமான தகவல்களை அனுபவிக்கலாம் வாருங்கள். வேற எங்கேயும் இந்த உலக அளவில் எங்கே சுற்றினாலும் சரி இப்படிப்பட்ட தகவல்கள் கிடையாது. மதுரையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய காரணத்தை பார்ப்போம். உலகம் முழுவதும் ஏராளமான மொழிகள் ஏராளமாக பேசுகிறோம். தயவு செய்து எந்த மொழியின் மீதும் யாருக்கும் வெறுப்பு வேண்டாம். எந்த ஜீவராசிகள் மேலேயும் நமக்கு வெறுப்பு வேண்டாம் ஐயா, தயவு செய்து வாங்க. அப்படி பல மொழிகள் இருந்தால் கூட எந்த ஒரு மொழிக்குமே ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதி அது தெய்வம் தானே தலைமை தாங்கி ஒரு புலவராக இருந்து அந்த மொழியை பற்றி ஆராய்ச்சி நடத்தியதாக எந்த உலக அளவில் எந்த ஒரு மொழிக்கு அந்த வரலாறு கிடையாது. ஆனால் தமிழுக்கு உண்டு. முருகப்பெருமானும் சிவபெருமானும் தாங்களே தலைமை புலவர்களாக இருந்து தமிழை ஆராய்ந்த ஞான பூமி மதுரை. அங்கேருந்து அதனால்தான் அது சரி, இப்போ அங்கேருந்து பக்கத்தில் தானே திருப்பரங்குன்றம், அதனால இதை சொல்கிறீங்களா சுவாமி என்றால் அது மட்டும் காரணம் இல்லை. இந்த அறுபடை வீடு சொல்கிறோம் இல்லையா, இந்த அறுபடை வீடு என்பதை நமக்கு வகுத்து கொடுத்தவர் நக்கீர சுவாமிகள். திருமுருகாற்றுப்படை சொல்கிறோமே, அதில் தான் இந்த வரிசை வருது. ஆற்றுப்படுத்துதல் என்பதே அறுபடை வீடு என்பதாக ஆனது என்றும் சொல்வது வழக்கம். ஆற்றுப்படுத்துதல்னா அது என்னவோ தெரியல, அது ஒன்றும் கஷ்டப்படாத, நீ என்ன பண்ணு, அந்த ஆளை போய் பேசு, பிடிக்க முடியாதேப்பா. சரி வர சொன்னால் இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போய் தூரமாக இருக்குது, போயிட்டு வர்றதுக்கு பைசா இல்லையா. ஹே நீ சொன்னால் அவர் ஜிபேலேயே உனக்கு அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுருவார். அப்புறம் என்ன, இதுதான் ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல்னா வழிகாண்பித்தல்னு அர்த்தம். அப்படி நக்கீர பகவான் அவருடைய ஞான நூலான திருமுருகாற்றுப்படையில இந்த அறுபடை வீடுகள்னு வச்சார். அதில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அதுக்கு பல காரணங்கள். சொந்த அனுபவம்னு நக்கீரருக்கு பார்த்தோன்னாக்கா நாம நக்கீரர் நம்ம சிவபெருமான் கூட வாத பிரதிவாதம் பண்ணி சிவபெருமான் கிட்ட சாபம் வாங்கி பொற்றாமர் குளத்துல வந்து மறுபடியும் எழுந்து வந்து இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான்.
அப்படிப்பட்ட நக்கீரர் மனம் வருந்தினார். ஐயோ ஐயோ ஐயோ, சிவபெருமானே, வேதங்களும் தேடியும் காணாத நிமலனே, உன்னை போய் உங்கூட அப்பா இந்த பாவம் திரை நான் என் செய்வேன், இதோ தவம் செய்ய போகின்றேன் அப்படின்னு மதுரை விட்டு அவர் கிளம்பிட்டார். கிளம்பிட்டார். கிளம்பியவர் அப்படியே வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு இடத்துக்கு வந்த உடனே பாடா அப்படின்னு மனசுல ஒரு அமைதி. இது எல்லாருக்கும் எல்லாருக்கும் இந்த அனுபவம் உண்டு. வந்த உடனே அங்கேயே அழகாக தங்கி ஒரு பெரிய அரச மரம், அந்த அரச மரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அரச மரத்துக்கடியில் உட்காந்து அவர் பாட்டில் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். சுவாமியை தியானம் நடக்குது. ஒரு நாள் என்ன ஆச்சு, மரத்துலேருந்து ஒரு இலை தண்ணியில் விழுந்தது. பக்கத்தில் இருந்த அந்த நதி ஓடுது, அதில் விழுந்தது. விழுந்த அரச இலை அந்த காம்பு மேலே நீட்டிட்டு நிற்குது, தண்ணிக்குள்ளே பாதி இலை. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு, தண்ணீருக்குள் இருந்த பாதி மீனாக மாறியது. மேலே நீட்டிக்கொண்டிருந்த பகுதி பறவையாக மாறியது. மீன் தண்ணிக்குள்ளே இழுக்குது, இந்த பறவை பறவை மேலே இழுக்குது. என்ன பண்ணுறது, ரெண்டும் ஒன்றில் இருக்கு. இதை பார்த்து நம்ம நக்கீரர் சும்மா இருக்கப்படாதா? நேர போனார். நகை நுனி கொண்டு அந்த மீனையும் பறவையும் அப்படி கிள்ளி பிரித்து விட்டார். அவ்வளோதான், ரெண்டும் கதை முடிஞ்சு போச்சு. அதே வினாடியில் அங்கு ஒரு பெரும் பூதம் வந்தது. உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருக்க, வா வா வா. கொண்டு போய் ஒரு பெரிய குகையில் உள்ளே அடைத்து கதவை சாத்தி விட்டது. அதாவது வாய வாசலை மூடியாச்சு. உள்ளே பார்த்தா தொண்ணூத்தொம்பது பேர் ஏற்கனவே இருக்காங்க. எல்லாம் தமிழ் புலவர்கள், எல்லாரும் தமிழ் புலவர்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்கள் அவ்வளவு பேரும் நக்கீரரை பார்த்த உடனே, இவ்வளவு நாளாக நிம்மதியாக இருந்தோம், அந்த பூதம் இருக்கே, யார் யார் என்னென்ன தவறுகள் செய்கின்றார்களோ அவர்களை கொண்டு வந்து அடைச்சி வச்சிரும். இந்த மாதிரி படித்தவங்க தப்பு பண்ணினா கொண்டு இங்கே அடைச்சி வச்சிரும். ஆனால் அடைச்சி வச்சா கூட எந்த இடைஞ்சலும் பண்ணுறதில்ல, சாப்பாடு அது இது எல்லா வசதியும் உண்டு. ஆனால் நூறு பேர்கள் ஆன உடனே அவர்களை கொன்று தின்பதாக சபதம் செய்திருக்கிறது. இதுவரைக்கும் தொண்ணூத்தொம்பது பேர் தான் இருந்தோம். எங்கள் வாழ்நாளை முடிக்க நீ நூறாவது ஆளாக வந்து சேர்ந்தியே அப்படின்னு வருந்தின பொழுது நம்ம நக்கீரர் அப்பொழுது அவர் பாடியது தான் திருமுருகாற்றுப்படை. என்ன ஞான நூல், உலக அளவில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லுங்க, இவ்வளவு ஞான நூல்கள் இந்த உலக அளவில் வேறு எங்குமே கிடையாது. எல்லாமே சொந்த அனுபவத்தில் விளைந்தது. திருமுருகாற்று படைப்பு. ஏன்டா கவலைப்படுறீங்க?
முருகப்பெருமான் இருக்கார். திருமுருகாற்றுப்படை பாடி முடித்தார். முருகப்பெருமான் கை வேலாயுதம் அங்கு வந்து இந்த பூதத்தை கொன்றது. இந்த பெரிய கற்பாறை போட்டு அடைச்சி வச்சிருந்தது இல்லையா, அதையும் விலக்கியது. அப்படி ஒரே வேல் பாஞ்சது, அது ரெண்டு பங்கா போச்சு. இன்றும் திருப்பரங்குன்றம் சென்றால் தயவு செய்து நம் துயர மலைகள் தூள் தூளாகும். சத்தியம் சத்தியம் சத்தியம், கவலையே படாதீங்க. லட்சக்கணக்கான மக்கள் திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கும் கூடி வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன விவரம் தெரியாதவர்களா? நக்கீரர், அருணகிரிநாதர் இவர்கள்லாம் விவரம் தெரியாதவர்களா? ம் அகஸ்திய முனிவரை விடையா ஐயா நாமெல்லாம் ரொம்ப பெரிய ஆளு. அந்த அகஸ்திய முனிவர் அவர்களெல்லாம் வந்து அவ்வளவு அருள் பெற்ற திருத்தலமாயிற்று. அப்படிப்பட்ட அந்த இடத்துல இன்றைக்கும் போனால் அந்த நக்கீரர் அங்கே சொல்கிறோம் இல்லையா, புஷ்கரிணின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் திருப்பரங்குன்றத்தில் அழகாக ஒரு நக்கீரருக்கு அங்கே ஒரு சின்ன கோயில் இருக்குது, சன்னதி இருக்குது. ஒரு தடவையாவது போய் தரிசனம் பண்ணுங்க. அந்த மலையில் பார்த்தீங்கன்னாக்க வேலாயுதத்தினுடைய அடையாளம் மலை பெருசாக தான் இருக்குது. ஆனால் பிளந்த அந்த வேலாயுதம் இப்படி வந்து பிளந்ததல்லவா, இந்த வேலாயுதத்தினுடைய அடையாளம் அந்த மலையின் மீது இன்றும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் என் துயரத்தை தீர்த்த அந்த முருகப்பெருமான் உங்கள் துயரத்தை நீக்காமலா போய்விடுவார் என்பதற்காகவே அந்த நக்கீரர் இந்த அற்புதமான திருமுருகாற்றுப்படையை அருளினார் திருப்பரங்குன்றத்தில். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் நக்கீரர் வினைகளை மட்டுமல்ல, நம் வினைகளையும் துயரங்களையும் தீர்ப்பதற்கு எப்போதும் காத்து கொண்டிருக்கின்றார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.